Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போகிற ஆட்களுக்கு என்னென்ன பேக்கிங், எப்படியான சாப்பாடுகள் செய்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் ஃபர்ஸ்ட்டாக டேட்ஸ் கேக் கொண்டு செய்து வச்சிட்டேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், யூகேலேருந்து வந்த என் தங்கச்சாக்கள் வெளிக்கிட ரெடி ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த பேக்கிங் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. சொந்தக்காராக்கள் கொண்டு வந்து கொடுத்த சாமான்கள், நாங்களாக ரெடி பண்ண சாமான்கள் எல்லாத்தையும் தான் இப்போ பேக் பண்ணி கொண்டிருக்கோம். ஃபர்ஸ்ட்டாக மா சாமான்கள் எல்லாம் முள்ளுக்குள்ளே வைப்போம்னு சொல்லி அரிசி மா, குரக்கன் மா, சோளம் மா, உளுந்து மா, இப்படியான சாமான்கள், கொச்சிக்காய் தூள்கள், இதுகள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டாக அடுக்கி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக மாசி, கருவாடுகள், இறால் கருவாடுகள், இப்படியான சாமான்களை அடுத்த இதில் வைப்போம்னு சொல்லி நிறைய பலகார வகைகள், முறுக்கு வகைகளும் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சரியான வெயிட்டில் எப்படி கொண்டு போகிறேன்னு தான் பிரச்சனை. ஓகேன்னு சொல்லி இப்போ அதில் கொஞ்சம் மரக்கறியும் வாங்க வேணுமென்று சொல்லி, ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட நாட்டு மரக்கறியை கொண்டு போகணுமென்று சொல்லி மார்க்கெட்டுக்கும் இப்போ வந்தாச்சு. இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து மரக்கறிகளை வாங்கியாச்சு. தும்பங்காய், நம்மளோட ஊர் தும்பங்காய் சூப்பராக இருக்குமென்று சொல்லி அதையும் வாங்கி எடுத்தாச்சு. ஆனால் என்னதான் வாங்கினாலும் உள்ளுக்குள்ள ஒரு மனதில் ஒரு பயம் இருக்குது என்னென்னு சொன்னால், வெயிட் சரியாக வரணுமே கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லி. ஆனால் காண்ற எல்லா கிராமத்து மரக்கறியையும் ஒவ்வொன்றா நாங்கள் வாங்கி கொண்டே தான் இருக்கிறோம். சின்ன வெங்காயத்தை நல்லா தெரிஞ்சு பார்த்து நல்ல சூப்பரான வெங்காயங்களையும் வாங்கி எடுத்தாச்சு. இப்போ கீரை வகைகள் வாங்குவோம்னு சொல்லி கீரை வகையில் பொன்னாங்கானி வாங்கியிருக்குது. அதே நேரம் கீரை வாங்கியிருக்குது. அதே நேரம் தூதுவளையும் வாங்கியாச்சு. இப்போ கொண்டு வந்த மரக்கறிகள் எல்லாத்தையும் அப்படியே மண்டபத்தில் பரப்பி வச்சிருக்கு பேப்பரில் வச்சு. இப்போ இனி இதை ஒவ்வொன்றா பேக் பண்ணுறது தான் வேலை. கீரை வகை எல்லாத்தையும் பேப்பரில் சுற்றி எடுத்தாச்சு. திராய், கீரை, பொன்னாங்கண்ணி இதுகளை பேப்பரில் சுற்றி எடுத்தாச்சு. நம்மளோட சின்ன ஆள்ற லக்கேஜையும் சூப்பராக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வெளிக்கிட ரெடி ஆக்கியாச்சு. ஆனாலும் சரியான மனவேதனை. இத்தனை நாளாக நின்று போட்டு இப்போ வெளிக்கிடக்குள்ள உண்மையாகவே அந்த ஃபீலிங்கை சொல்ல இயலா. எல்லாரும் அழுது கண்ட்ரோல் பண்ண இயலாத ஒரு ஃபீலிங் தான் அது. என்றாலும் மனசில் பாரத்தோட அவங்க அந்த நாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் என்றதுக்காக நம்மளோட மனசையும் தைரியப்படுத்தி கொண்டு அவங்களோட மனசையும் தைரியப்படுத்தி கொண்டு இந்த பிரயாணத்தை ஆரம்பிச்சாச்சு. இப்போ நாங்கள் ஓட்டமாவடி பாலம் கடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ நான் அங்கே ஏர்போர்ட்டுக்கு போய் என்ன நடந்தது, எப்படி பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணினோம், போக்குள்ள என்ன நடந்தது எல்லாத்தையும் நான் உங்களோட அடுத்த வீடியோவோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay, bye.